ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சின்ன சின்ன டிப் தான். இது கிச்சன் டிப்ஸ் தான், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நாம் நெய் வந்து வாளியில் வாங்குவோம், லூஸில் வாங்குவோம். அந்த நெய் வாளி வந்து நாம் ஹீட் பண்ணி நம்ம நெய்யை உருக்குவோம், அந்த ஒட்டிக்கிட்டு இருக்க நெய்யை. அப்போதைக்கு அந்த வாளி வந்து கருப்பாகிடும். நாம் அப்படி செய்யாமல் இந்த மாதிரி நம்ம சமைக்கும் போது வெங்காயம், தக்காளி இதெல்லாம் அரிஞ்சு அந்த நெய்யில் போட்டு நாம் பெரட்டி போட்டாக்கா ஈஸியாக அந்த நெய் வாளி கிளியராக ஆகிடும். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். போனால் போதுன்னு ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நாம் ரெண்டாவது டிப் பார்க்கலாம். நம்ம கடையில் வந்து திராட்சை பழங்கள்லாம் வாங்கிட்டு வருவோம். அந்த பழங்களை வந்து அப்படியே நம்ம சாப்பிட முடியாது இப்போ உள்ள காலகட்டத்துக்கு. ஏன்னா கெமிக்கல்லாம் நிறையா கலந்து தான் அந்த பழங்கள்லாம் வர்றது. அதனால் நம்ம வாங்கிட்டு வந்த உடனே ஒரு கிண்ணத்தில் தண்ணியை வச்சு அதில் கொஞ்சம் உப்பு, கல் உப்போ இல்லை சால்ட்டோ போட்டு நல்லா கலக்கிக்கிட்டு அதில் இந்த திராட்சையை போட்டு நல்லா டிப் பண்ணி நீங்கள் கழுவி எடுத்து சாதா தண்ணியில் ஒரு தடவை கழுவிக்கோங்க. கழுவி எடுத்து சாப்பிடுங்க. அப்போ தான் அதில் உள்ள ரசாயனம்லாம் வெளிவரும். இது நல்லா கண்கூடாவே தெரியும். இதில் உள்ள குப்பை, இந்த ரசாயனம் இதெல்லாம் நமக்கே கண்ணு கண்ணுக்கு நேராக தெரியும். இப்போ நான் கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், அந்த தண்ணியில் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது நான் ஒரு கையில் கேமராவும் ஒரு கையில் திராட்சையும் கழுவி எடுத்துட்ருக்கேன். இதில் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. இனிமேல் பழங்கள் வாங்கினா கழுவிட்டு உப்பு போட்டு கழுவிட்டு சாப்பிடுங்க. இப்போ டிப் நம்பர் த்ரீ, நான் அந்த நெய் வாளியை தான் எடுத்திருக்கேன். அதை ஈஸியாக சுலபமாக கழுவுறதுக்கு கொஞ்சம் பச்சரிசி மாவை எடுத்து நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். இது நெய் வாளின்னு இல்லை, இது வந்து எண்ணெய் வாளி, இந்த மாதிரி பிசு பிசுப்பு ஐட்டங்கள்லாம் இந்த மாதிரி நம்ம கழுவலாம். ஒரு ஸ்பூன் போதும், நான் நிறையா யூஸ் பண்ணிட்டேன். இது நல்லா எல்லாத்தையும் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. வாளி ஃபுல்லாக பின்னாடி ஃபுல்லாக எல்லாத்துலேயும் அப்ளை பண்ணுங்கள். மூடியிலலாம் அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக கழுவிடலாம். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மூடியிலலாம் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு சீக்கிரமாக கழுவிடலாம். இது நான் இதை வந்து முன்னாடிலாம் தண்ணியில் ஊற வச்சு தான் கழுவுவேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ பச்சரிசி மாவு போட்டு நல்லா அப்ளை பண்ணி சீக்கிரமாக கழுவிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது சூப்பராக ரெண்டு நிமிஷத்தில் கழுவியாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போது நெக்ஸ்ட்டு டிப்புக்கு போகலாம். நெக்ஸ்ட்டு நாம் ஸ்கூலுக்கு காலையில் சாப்பாடு செய்வோம். அப்போ வந்து பருப்பு வேக வைப்போம். அப்போ அந்த பருப்பு ரொம்ப நேரம் வேகும். எனக்கு தேவையான பருப்பை எடுத்து ஒரு மிக்சியில் போட்டு ரெண்டு பல்ஸ் விட்டுட்டேன். பல்ஸ் விட்டோடனே இப்படி தான் இருக்கும். இதை நல்லா நம்ம எப்போதும் போல் நல்லா கழுவிட்டு பருப்பு வேக வைக்க என்னென்ன தேவையோ அதெல்லாம் போட்டு பருப்பை விசில் விட்டிங்கன்னாக்கா ஒரு விசில்லே இது வெந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் அனுப்புகிறவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஒரு விசில் தான் விட்டேன். ரொம்ப சூப்பராக வெந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.